الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين وسلم تسليما كثيرا. أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த வாரத்துக்கு முந்தின வாரம் மூட நம்பிக்கையை பற்றி நாம் கண்டோம். அதனுடைய தொடரை நாம் காண்போம். அன்புக்குரிய சகோதரர்களே, மூட நம்பிக்கையில் இரு வகை இருக்கிறது. ஒன்று, இஸ்லாத்தை விட்டை டோட்டலாக வெளியேற்றக்கூடிய செயல். இன்னும் ஒன்று, இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய சட்ட திட்டங்களில் ஒன்று ரெண்டு சட்டங்களில் மூடத்தனமான வாதங்களை எடுத்து வைப்பது. இரண்டையுமே நாம் ஒன்றின் பின் ஒன்றாக பார்ப்போம். அதில் முக்கியமான ஒன்று என்றால் இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய செயல். இஸ்லாத்தை விட்டு வெளியேறுவது என்றால் குர்ஆன் சுன்னா ரெண்டும் பத்தாது, அதுக்கு மேலையும் எங்களுக்கு சில மகான்களுடைய நம்பிக்கை, சில பெரியவர்களுடைய போதனை தேவை இருக்கு என்று ஒரு சாரார் அப்படி சொல்கிறார்கள். இன்னும் சில சாரார்கள் வந்து என்ன சொல்கிறார்கள் என்றால், எங்களுக்கு குர்ஆன் மட்டும் போதும், எங்களுக்கு வேற எதுவும் வேண்டாம் என்று சொல்லி, சுன்னா வேண்டாம் என்று சொல்லி குர்ஆனையே டோட்டலாக நிராகரிக்கிறார்கள். இஸ்லாத்தை விட்டு வெளியே போய் நரகத்திற்கு கொள்ளிக்கட்டையாக ஆகக்கூடிய சம்பவங்கள் இருக்கிறது. அவர்களிடம் ரொம்ப ஜாக்கிரதையாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு எந்த மாதிரி பதில்களை நாம் தெரிவிக்க வேண்டும், என்ன மாதிரி விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அதிகமான செய்திகளை சொல்லி தந்திருக்கிறார்கள் என்பதை ஒன்றின் பின் ஒன்றாக நாம் பார்க்க இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் என்னவென்றால், நூஹ் நபி உடைய காலத்துல ஒரு சம்பவம் நடந்தது. அநேகமாக சகோதரர் அனைவருக்கும் அறியும். அவங்க தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் வாழ்கிறார்கள். அல்பேன சனத்தன் இல்லா ஹம்சீன ஆமா, ஆயிரம் வருடங்களிலிருந்து ஐம்பது வருடம் குறைவாக வாழ்ந்திருக்கிறார்கள். தொள்ளாயிரத்தி ஐம்பது என்ற நேரடி சொல் இல்லை என்றால் இப்படி நான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கிறான். நுட்பமான வார்த்தையை சொல்லி தமிழ்ல இருக்குது. மற்ற சொல்ல போறான் நைன் ஹண்ட்ரட், தமிழ் தெரியாதவங்க ஒன்பது நூறுன்னு சொல்லிடுவாங்க, ஒன்பது நூறு ஐம்பதுன்றவாங்க. அதனால ஆயிரத்துல ஐம்பது வருடம் குறைவாக வாழ்ந்தேன்னு சொல்லி வயசை சொல்லி காட்டுகிறான் என்றால் அதுல நிறைய வரலாறு இருக்கும். ஒரு ஐம்பது ஒரு அறுபது வயசுல தூதர் ஆயிருப்பாங்கன்னு வைங்களேன், சொல்லல, ஒரு அடிப்படையில நூறுல ஆயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப எப்படி அந்த காலத்துல வந்து அதிகமான ஆண்டுகள் தான் வாழ்வாங்க. அதுல ஒன்றும் ஆச்சரியத்தை இப்போ நூத்தி பத்து இருக்கும். அந்த காலத்துல எல்லாம் நல்லா ஹைட்டு வெயிட்டுமா இருப்பாங்க. வரலாறுல அதிக ஆண்டுகள் வாழ்வாங்க. தன்னுடைய குடும்பத்துக்கு பிள்ளைக்கு சொன்ன வரலாறு எல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல வந்து சொல்லி காட்டுறான். ஏகத்துவத்தை எப்படி சொல்றார்கள் என்ன ஏது. அதுல சில பேர் அந்த கொள்கையை ஏத்துக்கிட்டாங்க. அவங்க குடும்பத்துல மனைவி மகன் இன்னும் சில பேரும் ஏத்துக்கல.
அப்படி இருக்கும் பொழுது கடைசி கட்டத்துக்கு வந்துட்டாங்க. நூஹ் நபி துவா சேர்ந்து இந்த உலகத்தை இந்த சம்பவ இந்த கூட்டத்தை எல்லாம் அழிக்கிற கட்டத்துக்கு வந்துட்டாங்க. அப்ப நம்பிக்கை கொண்ட மக்களை எல்லாம் கப்பலில் ஏற்றி கொள்ளுங்க அப்படின்னு சொல்லும் போது போற வரவன்லாம் அந்த கப்பலை செய்யறதுல வந்து கிண்டல் பண்ணுவாங்க. கிண்டல் பண்றது இப்பவும் பார்க்கலாம். நம்ம இந்த சத்திய கொள்கையை சொல்ல சில வந்து அசத்தியத்துல இருக்கிறவங்க நம்மளை பார்த்தா கொஞ்சம் ஏராளமா பேசுவாங்க, அப்பவும் அப்படிதான் பேசுவாங்க. அப்படி இருந்த ச- சந்தர்ப்பத்துல அந்த அந்த வாதத்தை அல்லாஹ் வந்து எடுத்து காட்டுறான். எப்படி என்றால், ஆசை மகன், அவங்களுக்கு ரொம்ப மகன் மகனுக்கு ஒரு எண்ணூறு எண்பது எழுநூறு எண்ணூறு வயசு இருந்திருக்கலாம். பல ஆண்டு காலமாக எடுத்து சொல்லி குடும்பத்துல பல பேர் கேட்கல, சொந்த மகனும் கேட்கல. மகன் இந்த கொள்கையை கேட்கலன்னு சொன்ன உடனே கடைசி டயத்துல வந்து பயங்கரமான வெள்ளத்தை கொண்டு அழிக்கக்கூடிய சம்பவங்களை எல்லாம் அது ஒன்றின் பின் ஒன்றாக சொல்லிவிட்டு மைய புள்ளிக்கு நான் வந்துடுறேன். எல்லாத்தையும் கப்பல்ல ஏத்திக்கிறீங்க அப்படின்னு சொல்ல மகனை பார்த்து கூப்பிடுறாரு. இன்ன பணி நாதா, இன்ன பணி நாதா, மகனே அவர் அழைக்கிறார். மகனே இன்னா ஏற்கபுமா ஆனா, இந்த கப்பல்ல வந்து நீங்க ஏறிக்க அப்படின்னு சொல்லி நான் வந்து ஏற மாட்டேன், இந்த மலையில போய் நின்றுக்கிடுவேன். அது பதினாறு அடி பதினாறு அடி ஒசரத்துல இருக்கு ஜோதி மலை இன்னும் இருக்குது, துருக்கி பகுதியில இருக்கு. ஏறிக்கிறேன் என்று சொல்லி அந்த வாதத்தை வந்து திமிரான வார்த்தையை இவ்வளோ நாள் பிரச்சாரம் பண்ணியும் கேட்கல. இருந்தாலும் அவருக்கு பாசம் விட்டு போகாதுல்ல, பையன் மகனா இருக்கிறதுனால எடுத்து சொன்னதுனால அவனும் கேட்கவில்லை. பயங்கரமான வெள்ளம் குறுக்கிட்டு அவனும் இறந்துடுறாங்க. அந்த கப்பலும் மலைக்கு மேல வந்தது. வந்த உடனே அவருக்கு சோகம் தாங்க முடியல. அதுக்கப்புறம் அல்லாட்ட மறுபடியும் துவா கேட்கிறாங்க. எப்படி துவா கேட்கிறாங்க? என்னுடைய மகன் நீ தான் ஆக்கமுல் ஹாக்கிமீன், நீ வந்து தீர்ப்பு அளிக்கிறதுல மேலானவன், என்னுடைய பையனை கொஞ்சம் பார்த்து மறுமை நல்லா கவனிச்சிருங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு துவாவை வந்து கேட்கிறாங்க. அல்லாஹ் அதுக்கு பதில் வந்து கடுமையான எச்சரிக்கையோட ஒரு வசனத்தை இறக்குறான். எப்படிப்பட்ட வார்த்தையை சொல்றான் அல்லாஹ்? காலையா நூஹு இன்னஹு லைஸ மின் அஹ்லிக, அவன் உன் குடும்பத்தை சார்ந்தவன் கிடையாது. இன்னஹு அமலுன் கைரு சாலிஹ், ஆனா இது நல்ல செயலும் கிடையாது. வலா தஸல்னி மா லைஸ லக பிஹி இல்முன் இன்னா அஇலுக அன் தகூனு மினல் ஜாஹிலீன். எப்படியெல்லாம் அல்லாஹ் சுட்டி காட்டுறான் என்றால், அறிவில்லாத விஷயத்தை எவ்வளோ பெரிய வந்து உனக்கு தூதர் எவ்வளவு விஷயத்தை சொல்லி தந்திருக்கேன், இத்தனை ஆண்டு காலம் சொல்லி அந்த அவன் சொன்ன சொல்லு கேட்கல, அவனுக்காக மூடத்தனமான வார்த்தையை என்னிடம் நீ பயன்படுத்துகிறாயா? மூடத்தனங்கிறான். மூடத்தன வார்த்தையை வந்து ஒரு நல்ல அடியார் பேசலாமா என்று நூஹு நபியை கண்டிக்கக்கூடிய வசனத்தை அல்லாஹ் நமக்கு சுட்டி காட்டுறான். அப்பவே மூடத்தனம் என்று சொல்கிறான். ஜாஹிலியா தகூனு மினல் ஜாஹிலீன், மூடர்கள் போற பாதையை விட்டு நான் உனக்கு எச்சரிக்கை செய்கிறேன். அறிவில்லாத விஷயத்தை பத்தி என்கிட்ட நீ கேட்கக்கூடாதுன்னு சொன்னதும் அவரும் திரும்ப துவா கேட்டு, ஏன்னா வந்து அல்லாஹ்வுடைய தூதர்மார்கள் எல்லாம் ஏதோ ஒன்று செய்து விட்டா டக்குன்னு சரண்டர் ஆகி துவாவை கேட்டுருவாங்க. யூனுஸ் நபி கேட்ட மாதிரி, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட மாதிரி இவங்களும் துவாவை கேட்டாங்க, என்ன மன்னித்து விடு யா அல்லாஹ். கால ரப்பி இன்னி அஊது பிக அன் அஸ்அலுக மா லைஸ லீ பிஹி இல்முன் இல்லா தகுஃபிர்லி வ தர்ஹம்னி வ அகூன மினல் ஹாசிரீன். நான் வந்து நட்ட அறிவில்லாத விஷயத்தை கேட்டதை பத்தி உன்னிடம் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நீ என்னை மன்னித்து அருள் புரியவில்லை என்றால் நான் நஷ்டவாளியாக ஆகிவிடுவேன். நல்லடியார்களும் டக்குன்னு சுதாரித்து துவா கேட்டுருவாங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதுல என்ன நம்ம சொல்ல வரோம்னு கேட்டா, மூடத்தனத்தை அப்பவே கண்டிக்கிறான். எதுலையும் ஒரு மூடத்தனம் வந்து இருக்கக்கூடாது. இணை வைப்புங்கிறது உச்சபட்சம், இஸ்லாத்தை விட்டு வெளியே தள்ளிவிடும். மூடத்தனமே படிப்படியாக மூடத்தன வாதம் வந்துட்டு, என் பையனை நீங்க வந்து கவனிக்கலங்கிற வாதம் எப்படிப்பட்ட வாதம்? அது ஒரு மூடத்தனமான வாதம் தானே. அவன் வந்து எவ்வளவு வருஷம் தௌஹீதை சொல்லி கேட்கலையே, என்கிட்ட எப்படி நீங்க ரெக்கமெண்டேஷனுக்கு வரலாம்? எவ்வளவு தெளிவாக சொல்லியிருப்பீங்க. கூட இருந்து ஒரு தகப்பனார் சொன்னா எப்படி சொல்லியிருப்பாங்க? அப்ப அதையே அல்லாஹ் வந்து கண்டிக்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். அதே போல இந்த ரெண்டு வகையா பிரிச்சுக்கிறது. இணை வைப்புக்காரங்க எப்பவுமே வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை வைக்கிறாங்க. முக்கியமான ஒன்றை நம்ம பார்க்கிறோம். என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க என்ன கெட்டவர்கள்ட்டே துவா செய்யறோம், நல்லவர்கள் தானே, மகான் தானே அப்படின்னு தான் இந்த இணை வைப்பு செய்யக்கூடியவர்கள் ஒரு ஒரு சான்றே வைக்கிறாங்க. அதுக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு தகுந்த மாதிரியே அற்புதமான ஒரு செய்தியை சொல்றாங்க. நல்லவங்கிறத நீ எப்படி தீர்மானிச்ச? அல்லாஹ் தீர்மானிக்கக்கூடியதை நீங்க தீர்மானிச்சிருவீங்களா? தீர்மானிச்சது போட்டும், நல்லவராக இருக்கட்டும், நல்லவர்கிட்ட போய் நம்ம கேட்டரலாமா அப்படிங்கிற செய்திக்கு வரச்சல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அந்த உம்மு ஹபீபத்தை ஒண்ணு சலமத்தை தகரத்தா கணிசா இவங்க ரெண்டு பேரும் ஹபசா நாட்டுக்கு போறாங்க. ரைனஹா பில் ஹபசா ஃபீஹா தசாவிரு, அவருடைய அந்த புகைப்படம் தசாவிர் அங்க இருக்கிற அந்த வர்ணனையெல்லாம் பார்த்து வர்ணிக்கிறாங்க. ஹபசா நாட்டுக்கு போயிட்டு, ஹபசா இன்னைக்கு எத்தோப்பியா அந்த மூணு நாடுகள்ல ஒரு பகுதி ஹபசா, அந்த நாட்டுக்கு போயிட்டு வந்து அங்க இருக்கிற அந்த மேரியுடைய மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய சிலைகள்லாம் பார்த்து வர்ணிக்கிறாங்க, எவ்வளவு அழகா இருக்குது அப்படின்னு சொல்லி எங்க நபிசல்லாஹ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிற நபிசல்லாஹ் எந்திரிச்சு அதுக்கு ஒரு கடுமையான வார்த்தையை எப்படி சொல்றாங்க என்றால், ஆஹ் இன்ன உலாயிக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார், ஃபகால இன்ன உலாயிக்க இது காணும் ஃபீகிற ஃபீகும் ரஜுலு சாலிகும், ஒரு நல்ல மனிதர் இறந்து விட்டால் ஃபமாத்த, அவர் இறந்து விட்டால் பனவு அலா கப்ரிஹி, ஒரு நல்ல மனிதர் இறந்து விட்டால், கெட்ட மனிதர் நல்ல மனிதராக இருக்கட்டும், இறந்து விட்டால் நீங்கள் அவரை கபூர் சேர்ந்து விடுகிறீர்கள், அதற்கு மேல் ஒரு மஸ்ஜிதன் ஒரு கெட்டடத்தை எழுப்பி விடுகிறீர்கள், வசவ்வர் ஃபீஹி அதில் வந்து வர்ணனை தீட்டுகிறீர்கள், தில்க சூர் அதுல உருவம் பதிக்கிறீர்கள், உலாயிக்க சிராரு ஹல்தி ஹல்கி இன்தல்லாஹு யௌமுல் கியாமா. யார் என்றால் இவர்கள்தான் இறைவனுடைய படைப்பில் கியாமத்து நாளில் மகா கெட்டவர்கள்.
கிட்டத்தட்ட வந்து முனாஃபிகுன் மாதிரி அடித்தட்டு ஜவால்ல இருப்பாங்கல்ல, அது மாதிரி இவன் அதுக்கு ஈக்குவலா இருப்பான். கிட்டத்தட்ட என்ன சொல்றாங்க, அந்த அந்த முனாஃபிகுன் மாதிரியே கீழே போயிருவான் நரகத்துல. மகா கெட்ட படைப்பு. இந்த நல்லவரை வணங்குறதை பார்த்து தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிக்கிறார்கள். அப்ப நல்லவரை எப்படி வேணா அப்போ வந்து போய் துவா கேட்க முடியும்? அல்லாஹ் தான் பக்கத்துல இருக்கேன்ட்டானே, இன்னியான கரீபுன்ட்டானே, நீங்க கேட்கிற கேள்விக்கு பதிலளிக்கிறேன்ட்டான், கிட்ட இருக்கிறேன்ட்டான். அப்போ இதை வந்து அவர்கள் நியாயப்படுத்துகிறார்கள். வார்த்தையோடையும் விளையாடக்கூடிய செயலை அவர்கள் சேர்ந்து இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விட்டார்கள். அதுல வந்து எந்த எல்முறையும் சான்றுகள் இல்லை அவர்கள் சொல்வதற்கு. ஏனென்றால் அலி ரலியல்லாஹு கூப்பிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, எவ்வளவு ஒசரம் இருக்குதோ அந்த கபரை நீங்க எல்லாத்தையும் தரமட்டமாக்குங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு கூப்பிட்டு சொல்லக்கூடிய செய்திகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். இதுதான் இந்த இணை வைப்பு உடைய செய்தி. இவர்களை பற்றி குர்ஆன்லையும் ஹதீஸிலும் ஏராளமான சான்றுகளை சொன்னாலும் இவர்கள் அதற்கு எதையாவது ஒன்று தில்லுமுள்ளான வாதங்களை போட்டு சரி செய்வதற்குண்டான விஷயங்களை நாம் வந்து இவர்களிடம் பல ஆண்டு காலமாக கண்டு வருகிறோம். செவடங்காத சங்கூதன மாதிரி தான் இருக்கிறார்கள். இது மாதிரி ஏராளமான ஹதீஸ் இருக்கு. அதுக்கப்புறம் வழிகட்ட கூட்டத்திலேயே இன்னொன்று என்ன, இதே மாதிரி இஸ்லாத்தை விட்டு வெளியேற வெளியேறி விட்டார்கள். வெளியேறி நரகத்துக்கு கொல்லிக்கட்டையா இருக்கக்கூடியவர்கள் யார் என்றால் அகலே குர்ஆன் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம். குர்ஆன் மட்டும் போதும். இவர்களிடம் எப்படி அந்த வாதம் என்றால், குர்ஆன்ல அல்லாஹ் வந்து ஒரு வசனத்தை சொல்றான். எவ்வளவு அழகான வசனம் பாருங்க. ஆஹ் இன்ன இத்தது சுஹார இந்தல்லாஹி யஸ்னாத்த அசர சஹரன் கிதாபுல்லாஹி யௌம ஹலக சமாவாதி வல் அர்த். வானம் பூமி படைக்கப்பட்ட நாள் முதல் இது பன்னெண்டு மாதங்களை அல்லாஹ் விதியாக்கி விட்டான். அதுல என்ன ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், மின்ஹா அர்பாத்த ஹுருமுன் தாலிக்க தீனும் கையுமா, நாலு மாதம் புனிதமான மாதம். இவன் குர்ஆன் மட்டும்தானே போதுங்கிறான், அகலே குர்ஆன்ங்கிறதுல இதுல முக்கியமான செய்தி என்னவென்று கேட்டால், நாலு மாதம் புனித மாதம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல வந்து இதை தெளிவுபடுத்துகிறான். ஒன்பதாவது சூறால நாலு மாதம் குர்ஆன்ல என்னன்னா மாசத்தை தெளிவுபடுத்தல, மாசம் ஹதீஸ்ல தான் இருக்கு. அப்போ ஹதீஸ் வேண்டான்னு சொல்லக்கூடிய ஹதீஸ்ல என்ன மாசம் என்று கேட்டால் இந்த மாசம் இன்றைக்கு ரஜப். ரஜபுக்கு அடுத்தால மூணு மாசம் தொடர்ச்சியாக வரும், துல்கைதா, துல்ஹஜ், மொஹரம், அப்படி தொடர்ச்சியாக வரும்னே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நாலு மாசத்தை புனித மாசம்னு அல்லாஹ் குர்ஆன்ல அறிவிக்கிறான், பன்னெண்டு மாசங்கிறான். அப்ப நாலு மாசம் செய்தி என்னது குர்ஆன்ல இல்லை, அந்த அந்த மாசத்துடைய பெயர் இல்லை. வேற இல்லைன்னா ஹதீஸை நம்பி ஆகணுமே. ஹதீஸை நம்புற என்ற ஏற்பாட்டுல குர்ஆனையே டோட்டலாக நிராகரிக்கக்கூடிய கூடிய முக்கியமான வழிகட்ட ஐயாமுன் ஜாகிலியா கூட்டத்தை சேர்ந்தவர்கள் யார் என்றால் இந்த அகலை குர்ஆன் என்ற வழிகேடர்கள். அடுத்து என்னன்னு கேட்டனா, நம்ம வந்து கிபிலா வந்து கௌபா நோக்கி தொழுகிறோம் ஆரம்பத்துல. அதுக்கப்புறம் மதீனாவுக்கு போய் போயிட்டாங்க. மதீனாவுக்கு போனது எதை தொழுதாங்க?
அக்ஸா பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுதாங்க. அல்லாஹ் வந்து குர்ஆன்ல இது ஒரு வசனத்தை சொல்றான், நீங்க வந்து கிப்லாவை நோக்கி தொழுங்க. கிப்லாவை நோக்கி தானே தொழுதாங்க, மறுபடியும் எதுக்கு சொல்லணும்? அந்த அக்ஸாவை நோக்கி திரும்பி தொழுதது குர்ஆன்ல கிடையாது. ஆனா நீங்க மறுபடி நீங்க வந்து வஜிகக்கல் சக்கரல் ஹராம், நீங்கள் உங்கள் முகத்தை கிப்லா பக்கம் நோக்கிக்கிறீங்க, அல் பகரால வரக்கூடிய வசனம். அப்போ இது இல்லையா, அக்ஸா இல்லையா, இது வந்து ஹதீஸ்ல தானே கிடைக்குது, அப்ப ஹதீஸை நிராகரிச்சிடலாமா? டோட்டலா குர்ஆனே நிராகரிக்கணும். இந்த மாதிரி செயலை செய்கிறார்கள். அதே போல அத்தானா உல்லா அத்தானா ரசூலா, குர்ஆன் பூரா ஏராளமான செய்திகள், அதை நம்ம பார்க்கலாம். அடுத்து அதில் என்ன செய்தின்னு கேட்டால் இன்னொரு வசனம் அதிலே வருது. அல் பகராலேயே தொடர்ச்சியாக என்ன வருதுன்னு கேட்டால், அல்லாஹ் ரசூலை கடைபிடிக்கக்கூடிய முக்கியமான செய்தியில் வரக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், கமா அர்சல்னா ஃபீக்கும் ரசூலன் மின்கும் யத்லு அலைக்கும் ஆயாத்துனா வாயு ஜக்கீக்கும் வாயு அல்லிமுக்குமுல் கிதாப வல் ஹிக்மத்த வாயு அல்லிமுக்கும் மாலம் தகூனு தாலமூன். ரெண்டு பை நூத்தம்பது அல்பகரால. அதுக்கு முன்னால இது வருது மாச செய்தி, இதை வருது. எப்படி என்றால், உங்களிலிருந்தே நாம் ஒரு தூதரை அனுப்பியிருக்கோம். இந்த வழிகேடர்களுக்கு உண்டான செய்தியை உங்களிலிருந்து ஒரு தூதரை அனுப்பியிருக்கிறோம். அவர் உங்களுக்கு வந்து கித்தாபை கற்பித்து காட்டுவார், பிற்பாடு ஹிக்மத்தை ஞானத்தையும் அவர் உங்களுக்கு கற்பித்து காட்டுவார். அதுக்கப்புறம் பிற்பாடு என்ன, வாயு அல்லிமுக்கும் மாலம் தக்குனு தாளமும், உங்களுக்கு அறியாததை எல்லாம் கற்றுக் கொடுப்பார். இந்த கற்றுக் கொடுக்கப்பட்ட செய்தியெல்லாம் இப்ப எங்க மொத்தமா நிராகரிக்கிறலாமா, என்ன சொல்ல வர்றாங்க? அப்ப இதுல தெளிவான முறையில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், இந்த ஒரு செய்தியை சொல்லக்கூடிய ஒரு செய்திகளை நாம பார்க்கிறோம். அடுத்தடுத்து இந்த வழிகேடர்கள் மூலம் இந்த வார்த்தையோட தான் விளையாடுவார்கள். குர்ஆனை எடுத்துக்கொண்டு அந்த வார்த்தையை தனக்கு சாதகமாக எப்படி இந்த தூதர்கள் வந்தார்கள், யூசுப் நபியிலேருந்து ஒரு ஒரு வசனத்தை எடுத்துக்கிடுவாங்க. தூதர் வந்திருக்க தூதர் வருகையை யார் இல்லை என்று சொல்கிறார்களோ அவர்கள் காபீர்கள். ஒரே ஒரு வசனத்தை எடுத்துக்கொண்டு தூதர்கள் வருவார்கள். அதே மாதிரி இணை வைப்புக்காரர்கள், அதே போல வழிகேடர்கள், அதே போல இந்த ஜிகாத்து செய்யக்கூடியவர்கள், ஜிகாது செய்யக்கூடியவர்களும் இஸ்லாமிய ஆட்சி கொண்டு வரணும்னு சொல்லி, ஆனா அவர்கள் எல்லாம் இஸ்லாத்தை விட்டு வெளியேற மாட்டார்கள். அகலே குர்ஆன் இணை வைப்பு போன்றவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விட்டார்கள். யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத ஒன்றை அவர்கள் செய்தார்களோ அது மறுமையில் நிராகரிக்கப்படும். இப்படி தெளிவான ஹதீசுகள் இருக்கத்தக்க அவர்கள் அது வெளியேற்றி விட்டார்கள், குர்ஆன் வசனத்தை புறக்கணித்து விட்டார்கள். இவர்கள் எப்படின்னா மசாயில் சட்டங்களை ஒன்று ரெண்டே அவர்கள் வந்து நிராகரிப்பார்கள், தவறான முறையில் வளைக்கக்கூடிய சட்டத்தை பார்க்கிறார்கள். இந்த ஜிகாது போன்றவர்களும் அந்த ஜிகாத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மதீனாவுக்கு வந்த போரை எல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டுதான் அவர்களும் வசனத்தை வளைப்பார்கள். மக்களை பதிமூணு வருஷம் கஷ்டப்பட்டாங்களே, அப்பயும் அவங்களை யாரும் அந்த மாதிரி ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஒரு கொலை அட்டாக்குக்கு ஏன் இறங்கவில்லை? அங்கிருந்து அபசா நாட்டுக்கு காவாசி மக்களை அனுப்பி வைக்கிறாங்க, மிச்ச மக்கள் மதீனாக்கு வர்றாங்க. அவ போர் எப்படி கவர்மெண்ட் செய்ய வேண்டியது? போர்ல கூட விதிவிலக்கு இஸ்லாத்துல இருக்குது. அந்த வசனத்தெல்லாம் விட்டுருவாங்க. பெண்களை கொல்லக்கூடாது, குழந்தைகளை கொல்லக்கூடாது, குரு ஆன்மீக குருமார்களை கொல்லக்கூடாது, சொத்தை கொள்ளடிக்க கூடாது, இப்படிப்பட்ட விதிமுறைகள் எல்லாம் இருக்கு. இதையெல்லாம் அவர்கள் கண்டு கொள்ள மாட்டார்கள். ஆனா காபீரை வெட்டுங்கள் குத்துங்கள் என்று இருக்குது. இதை மட்டும் எடுத்துக்கொண்டு இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வருவோம்னு சொல்லி இவர்களும் இஸ்லாத்தில் குர்ஆன் வசனத்தை வைத்துதான் விளையாடுவார்கள். இவர்களிடமும் என்ன செய்யணும்? முஸ்லிம்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி ஒரு சில சட்டங்களை வைத்து திசை திருப்பக்கூடியவர்கள் வசனத்தில் திசை திருப்புவார்கள் என்று வேற அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆல இம்ரான்ல ஏழாவது வசனத்துல இன்னல்லாஹ் கிதாப முழுக்கமாக்கும், அல்லாஹ்வுடைய வசனங்களை திசை திருப்புவார்கள், அவர்களுக்கு தேவைக்கு தகுந்தது போல் வளைத்துக் கொள்வார்கள். நல்ல மனிதர்களும் மார்க்க அறிஞர்களும் அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடியவர்களும் சரியாக விளங்கிக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் சொல்ற. இது இரண்டு மூணு ரெண்டு மூணு இடத்துல சொல்லுவோம். குறிப்பா உதாரணத்துக்கு அந்த அல் பகராவுடைய ஏழாவது வசனத்தை நாம வந்து உங்களுக்கு சுட்டி காட்டுறோம். இவர்களிடமிருந்துதான் நாம் வந்து கவனமான ஒரு விஷயத்தை வந்து கையாளணும். அதே மாதிரி ஜாகிலியாவை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது எப்படி சொல்லி காட்டுறான் குர்ஆன்ல, இந்த மாதிரி மூடர்கள், ஒண்ணுக்கு முரணாக பேசக்கூடியவர்கள், இந்த மாதிரி விளையாடக்கூடியவர்களை சுதாரித்து கொண்டு அல்லாஹ் இருபத்தஞ்சாவது சூறால என்ன சொல்லி காட்டுறான், இபாதுர் ரஹ்மான் எம்சில் ஃபில் அர்தி, அல்லாஹ் அளவற்ற அருளாளி நல்லடியார்கள் பூமியில் நடந்தால் காத்தபுகும் ஜாகிலியா காலு சலாமா. இந்த மாதிரி மூடர்களை கண்டால் எப்படி செய்து விடணும்? சலாம் அலைக்கும் என்று சொல்லி நகர்ந்து விடணும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களுடைய பண்பு இது ஒண்ணு. இவன் தான் வந்து நியாயமான வாதத்துக்கு வரமாட்டிருக்கானே, அயோக்கியத்தனமான வாதம். நம்ம நியாயமான நேர்மையான வாதத்தை எடுத்து வைத்தா தவறான வாதத்தை சொல்லி திசை திருப்பக்கூடியவர்கள்ட்ட அடுத்தடுத்து பேச்சுக்கு என்ன வேலை இருக்கு? அப்ப இவர்களிடம் காலும் சலாமா என்றுதான் சொல்ல வேண்டும். என்னைக்குமே சகோதரர்களை நல்லா தெரிஞ்சுக்கிறங்க, மக்கள்கிட்ட சத்தியத்தை சொல்லும் பொழுது ஒரு சாரார் வந்து கேட்டு மாறிக்கொள்வார்கள், ஒரு சாரார் வீம்புக்குனே அதில் தான் இருப்பார்கள். இவர்களை வந்து நம்ம வந்து மாற்ற முடியாது. சில பேர் அதை வைத்து வியாபாரம் செய்து விடுவார்கள், தனக்கு தகுந்த மாதிரி மாற்றிக் கொள்வார்கள். உதாரணத்துக்கு ஒரு வசனத்தை பாருங்களேன், வலா தக்ரபு சலாத் அன்தும் சுக்காரா, நீங்கள் வந்து தொழுகைக்கு நெருங்காதீர்கள், போதையாக இருக்கும் பொழுது தொழுகைக்கு நெருங்காதீர்கள். அப்போ வந்து மது அருந்துறது மார்க்கத்துல கொஞ்சம் அனுமதிக்கப்பட்டிருந்துச்சு. அல்லாஹ் ஹிக்குமத்தா கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்தினா இந்த வசனம் இவ்வளவுதான் வரும். இதை வைத்துக்கொண்டு அப்போ தொழுகை மற்ற டயத்துல மது அருந்திக்கிறலாம்னு சொல்லிடலாமா? ஒரு நூலை ஒருத்தன் படித்தா அது டோட்டலா தான் படிக்கணும். இறைவனுடைய வேதம் சொன்னா அது டோட்டலா ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறு வசனத்தையும் படிக்கணும். ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு இருக்குல்ல, அப்படி கிடையாது. பல விதியமா ஹதீஸில் சொல்லப்படுகிறது. அந்த சரியான வசனம் எண்கோள் இவ்வளவுதான் இருக்குது. நீங்களே கால்குலேட்டர்ல அடிச்சு பார்த்துக்கலாம்.
அப்போ அவ்வளவு வசனத்தை ஆய்வு பண்ணி தான் ஒரு சாதாரண நூலையும் முடிவெடுக்கணும். இறைவேதங்கிறது அது அவன் இடத்துக்கு தகுந்த மாதிரி அப்பப்போ ஒரு வசனம் இறங்கிருக்கு. இது திரைக்கதை கிடையாது, கதை திரைக்கதை வசனம் கிடையாது. பைபிள்ல எழுதப்பட்ட மாதிரி அப்படியே கோர்வைய கட்டுக்கதைகள் எழுதுவாங்களா அடுத்த அந்த மாதிரி கிடையாது. இது அல்லாஹ்வுடைய வேதம். ஹிக்மத்தை அந்தந்த டயத்துக்கு அந்தந்த ஆளுக்கு அதே மாதிரி கரெக்டா இறங்கக்கூடியதுனால அதுக்கு முன்னு அங்க ஒன்று வரும், இங்க ஒரு வசனம் வரும். அதையெல்லாம் கோர்வையாக எடுத்து படித்து ஆய்வு செய்து பார்த்தா அதில் புரிந்துவிடும். அப்போ வந்து மதுபானத்தை அப்படி சொல்றான். அதே அல்லாத என்ன சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிர், நம்பிக்கை கொண்டவர்களே உங்களுக்கு போதை அருந்தக்கூடியதும் சூதாட்டமும் அஸ்லாமும் அம்பு எறிந்து குறி பார்ப்பதும், அது நேரடியாக வந்துருச்சு, குறி பார்ப்பதும் வந்து ரிஜிசு சைத்தான், இது சைத்தானுடைய நடவடிக்கை ஆகும், நீங்கள் அதை விட்டு ஒதுங்கிக் கொள்ளுங்கள். துஃப்லிஹூன், யார் ஒதுங்கிக் கொள்கிறார்களோ அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்றெல்லாம் முழுமையான இதே வசனத்தை இறக்கலாம். அப்ப இதை படிக்காம அதை படிச்சுட்டா அப்ப இப்படி திசை திருப்பு உண்மை அவர்கள் வீம்புக்குனே தான் திசை திருப்புகிறார்கள். ஏதாவது ஒரு சப்போர்ட்டுக்கு வேணும். என்ன இப்போ இந்து என்றால் திருடன் அப்படின்னு சோறுனா தான் திருடன், இந்துன்னா திருடன் சொல்லி இன்னும் உள்ளுக்குள்ள பார்த்தா இலக்கிய மொழியில இருக்கும். உடனே இங்க முன்னாடி வந்து கருணாநிதி அவர்கள் சொன்ன உடனே அது நான் சொல்லல, முன்னோர்கள் வந்து சொன்னது அண்ணா பெரியார். அண்ணா பெரியார்னா அதுக்கு தான் வச்சிருக்காங்க, பழி போடுறதுக்கு. ஏதாவது சொன்னா அப்படி பழி போட்டு தப்பிச்சுக்கிடுவாங்க. அப்போ இந்து திருடன் சொல்லி தன்னை எல்லாரும் வந்து நெருக்கடி கொடுக்கச்சுல டக்குன்னு பெல்ட்டி அடிச்சிருவாங்க. மொழியில பெல்ட்டி அடிக்கிறது, அடுத்தவங்க மேல பழிய போடுறது, இந்த மாதிரி உள்ளலாம் தில்லு முள்ளுக்காரர்கள், அல்லாஹ்வுக்கு அஞ்சாதவர்கள் நல்லா அசராம செய்வார்கள். அதனால நல்லாவோட நல்லடியார்கள் என்ன செய்யணும் என்றால் எச்சரிக்கையாக இருக்கணும். அது போக மூட பழக்கங்கிறது தாறுமாறா இருக்கு சகோதரர்களே, சொல்லிக்கொண்டே போகலாம். அதை வந்து உதாரணத்துக்கு நாம ஒண்ணு ஒன்னே சொல்லிக்கிறோம். அதில் விழிப்புணர்வோட இருக்கணும். பேசிக்கா ஒன்று ரெண்டு தெரிந்து கொண்டா போதும். ஒருத்தன் வர்றான், வந்து கொண்டு எப்படின்னா எவ்வளவு சிரிப்பா இருக்கு பாருங்க. கடவுளை வந்து வர வணங்கக்கூடிய லட்சணத்தை பாருங்க. வருகிறார் வருகிறார் கத்துறான். கத்திட்டு நம்மாலே மயில் ரேகை வச்சு அடிக்கிறான் உள்ள வச்சு. இன்னொருத்தன் என்ன பண்றான், இப்போ ஜூம் பண்ணி காட்ட ஆரம்பிச்சுட்டான். கையை ஒரு கையை வச்சுட்டு எப்படிங்கிறான். நூறு பேர் பொத்து பொத்துன்னு சொல்லி வச்ச மாதிரி விடுறான். எவ்வளவு பெரிய ஒரு அசிங்கமான ஒரு மூட நம்பிக்கை பாருங்க. அருவருக்கத்தக்க காரியம். மனிதனை வணங்கக்கூடியது, மனிதனுக்கு கடவுள் அந்தஸ்து இருக்கு என்று நம்பக்கூடியது, அவனிடம் எல்லாம் கிடைக்கும். ஒருத்தன் வந்து ஒரு கையை வச்சு இப்படி செய்யறான். இருபதாம் நூற்றாண்டுலாம் தாண்டி எங்கேயோ போயிட்டான். இப்படிங்கிறான். எல்லாம் பாமர மக்களை கூட்டு வந்து எல்லாம் பேப்படி முடிக்கான். அப்படியே திரு திரு அவனை கூட்டு வந்துட்டு இப்படிங்கிறான். ஒரு நூறு பேர் பத்துன்னு விடுறான். அதை விடுறான் ஒருத்தன் இப்படி ஸ்லோவா விடுறான், உழவா வேண்டாமான்னு சொல்லி. அதை கரெக்டா ஜூம் பண்ணி காட்டுற அளவுக்கு தில்லு முள்ளை காட்டியும் மக்கள் மூட நம்பிக்கையிலேருந்து வரவில்லை. காசு கொடுத்து மக்களை ஏமாத்துறாங்க. இன்னும் ஏமாறாம இருக்கக்கூடியவர்களை ஏமாத்துவதற்காக சில பேர் ரோட்ல போட்டு மதத்தின் பெயரால் செய்யக்கூடியதை வந்து யாரும் கண்டுக்கவே மாட்டிருக்காங்க. இஸ்லாமிய நாடை விடுங்க, சிங்கப்பூர், சில இன்னும் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகள்ல இந்த மாதிரி சீட்டிங் பண்ணா கூட பிடிச்சி உள்ள போட்டுருவான். ஏன்னா பைத்தியக்காரத்தனமா இருக்கு. இதுக்கு பேர் சிகர். மூசா நபி காலத்துல எல்லாம் நமக்கு சொல்லி காட்டிட்டான். சிகர் கண் கட்டி வித்தை.
கண்கட்டி வித்தை, குரலி வித்தை, பித்தலாட்டம், ஏமாற்று, அயோக்கியத்தனம், மொத்தத்தை கடைஞ்செடுத்த ஒரு அயோக்கியத்தனம். அப்படி கைத்துல அப்படி நடப்பான்ல குரலி வித்தை, அந்த மாதிரி ஒரு குரலி வித்தையை காட்டி ஏமாற்றக்கூடிய ஒரு செயல்களை எல்லாம் நாம் வந்து அதை நம்பாமல் விழிப்புணர்வோட மக்களாக, அதிலிருந்து மீளக்கூடிய மக்களாக நாம் அனைவரும் ஆக வேண்டும் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.